நமச்சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் நீங்காதான் தாள் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாள் வாழ்க. சிவாய நமக. அனைவருக்கும் இனிய வணக்கம். மேசராசி அது ஒரு நெருப்பு தத்துவம் கொண்ட சரராசிங்க. நெருப்பு ராசியாக இருக்கவங்க எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப கோவக்காரங்களாக இருப்பாங்க, முரட்டுத்தனமாக இருப்பாங்க, தைரியமானவங்களாக இருப்பாங்க, தலைமை பொறுப்போடு இருப்பாங்க. இதெல்லாமே கொண்டவங்க தான் இந்த மேசராசிக்காரங்க. பயம்னா இந்த மேசராசிக்காரங்களுக்கு என்னன்னே தெரியாது. எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட கஷ்டகாலமாக இருந்தாலும் சரி, தன்னம்பிக்கையோடும் தைரியமாகவும் எதிர்கொள்ளக்கூடியவங்க. பிடிவாத குணம் இவங்ககிட்ட கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். பணம் கொஞ்சம் இருந்தாலும் சரி, அதை வந்து தனக்குன்னு எடுத்து வைக்காம மற்றவங்களுக்குன்னு அசால்ட்டாக செலவு பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. செவ்வாய் பகவான் ஆட்சி, சூரிய பகவான் உச்சம், சனி பகவான் நீச்சம். இதுதான் வந்துட்டு மேஷம். செவ்வாய் பகவான் அதிபதி. மேஷத்தை பொறுத்த வரைக்கும் சுறுசுறுப்பாக இருப்பாங்க, நிறைய புத்திசாலித்தனமாக இருப்பாங்க. ஆணவமோ தலக்கணமோ கொஞ்சம் கூட இருக்காது. கம்பீரம் தோற்றம் இருக்கும். என்ன கொஞ்சம் மூக்கு மேலே கோபம் மட்டும்தான் வரும். கோபம் வந்தால் அவங்க தப்பானவங்கன்னு சிலர் சொல்லுவாங்க. ஆனால் இவங்களுடைய கோபம் அப்படிங்கிறது உண்மைக்கு புறம்பாக ஏதாவது ஒரு அநீதி நடந்தால் மட்டும்தான் இருக்கும். நியாயம் தர்மத்தை கட்டி காக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. நிறைய பணம் சம்பாதிப்பாங்க. தான் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, குடும்பத்தை ரொம்ப சந்தோஷமாக பார்த்துக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு பெருசாக சேமிக்க தெரியாது. நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, 10 ரூபா இவங்ககிட்ட இருந்தாலும் சரி அசால்ட்டாக அதை மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. தனக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லைனாலும் மற்றவங்களுடைய சந்தோஷத்திற்கு குறைவில்லாமல் இருக்கணும்னு உறுதியாக செயல்படக்கூடியவங்க. இப்பேற்பட்ட மேஷத்திற்கு அடி மேலே அடின்னு தான் சொல்லணும். மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் அடி அப்படிங்கிற மாதிரி அடி மேலே அடி வாங்கிட்டு மரத்து போய் உட்காந்துட்டு இருக்கீங்க. அட இவ்வளோதானா, இன்னும் அடி பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு நம்மளோட நிலைமை. இப்பேற்பட்ட கஷ்ட காலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மேஷத்திற்கு இனி ஒரு நல்ல மாற்றத்தை சனி பகவான் கொடுக்க போறாரு. அட என்னப்பா நீ சொல்ற, எங்களுக்கு தான் இப்போ ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு கேட்பீங்க. உண்மைதான். அதுக்கான விளக்கத்தை நான் சொல்கிறேன். 2025 சனி பகவானுடைய பயிற்சிங்கிறது மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடைபெற போகுது. இந்த சனி பயிற்சிங்கிறது ராஜ யோகத்தை கொடுக்கும். சனி பகவான் அப்படின்ற பெயரை கேட்டாலே பயப்படணுன்ற அவசியம் கிடையாது. 9 கிரகங்கள்லேயே வலிமையான கிரகம் யாருன்னு பார்த்தா இந்த சனி பகவான் தான். 9 கிரகங்கள்லேயே ஈஸ்வரன் பட்டம் பெற்றதும் இவர் தான். ஆனால் இவரை பார்த்தாலே நாம் நடுங்குறோம். ஏன் தெரியுமா? ஒரு கிரகம் ஒரு பாவத்தில், ஒரு வீட்டில் அல்லது ஒரு ராசியில் அதிக அதிக காலம் சஞ்சரிக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறது இந்த சனீஸ்வரர் பகவான். சந்திரனை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 2.5 நாள். மாதக்கோள்னு சொல்லக்கூடிய புதன், செவ்வாய், சூரியன் இவங்க எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா 1 மாதம் 2 மாதம் எடுத்துப்பாங்க.
இந்த ராகு கேது பொறுத்த வரைக்கும் பாம்பு கிரகங்கள். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா 1.5 வருஷத்தை எடுத்துப்பாங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு வருட காலம் எடுத்துப்பார் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசி மாறுவதற்கு. ஆனால் இந்த சனி பகவான் மட்டும்தான் ஒரு ராசியில் அதிக காலமாக இருப்பார், 2.5 வருஷத்துக்கு. அப்படி பார்க்குறப்ப 2025ஆம் ஆண்டு சனி பகவான் மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறாரு. இது 7-8 வருடங்கள் முழுவதுமா பாவங்களுடைய வீட்டில் சனி பகவான் சஞ்சரித்து வந்த நிலையில் இப்போ குருவனுடைய வீட்டில் சஞ்சரிக்க போகிறாரு. மீனத்துக்கு போகக்கூடிய இந்த சனி பகவான் குளுமையாக இனிமையாக மாறி அனைத்து ராசிகளுக்குமே நல்ல பலன்களை கொடுக்க போகிறாரு. பொதுவாக சனி பகவான் பெயரை கேட்டாலே நம்ம மத்தியில் ஒரு அச்ச உணர்வு தான் ஃபஸ்ட்டு வந்து நிற்கும். கெட்ட பலன்களை மட்டுமே கொடுப்பாரா அப்படின்ற எண்ணம் மட்டும்தான் நம்ம மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மனுஷங்க செய்யக்கூடிய கர்மங்களுக்கு ஏற்ப சுப பலன்களை தரக்கூடியவர். இதனால தான் இவர் வந்து நீதிக்காரன், தர்மக்காரன்னு சொல்லுவோம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ராசியில் வைத்தது போல தான் அனைத்து விதமான பலன்களையும் சரிசமமாக தூக்கி பிடிச்சு அதுக்கேற்ற மாதிரி நீதிமான செயல்படக்கூடியவர். அந்த வகையில் இந்த மார்ச் மாதம் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி, இந்த மார்ச் மாதம் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியுடைய தாக்கமானது எல்லா ராசிக்கும் இருக்கும். அதில் அதிர்ஷ்டகரமான பலன்களையும் ராஜயோகத்தையும் அனுபவிக்கிறதுல மேசமும் இருக்கீங்க. எல்லாரும் கேட்பீங்க, என்னப்பா சொல்கிற மேசமா, எங்களுக்கு தான் சனீஸ்வர பகவான் வந்து ஆட்டம் காட்ட போகிறாருன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்களேப்பா, எங்களுக்கு தான் இப்போ வந்து ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகுது, நாங்கள் எப்படிப்பா தைரியமாக இருக்க முடியும்னு கேட்பீங்க. காரணம் நான் சொல்கிறேன். நீங்கள் இந்த காலத்தில் தான் வீடு வாங்க போகிறீங்க, கார் வாங்க போகிறீங்க. மேச ராசிக்கு சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தான் கொடுக்க போகிறாரு. அதாவது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதம் கும்ப ராசியிலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இது வந்து மீனம் குருவுடைய வீடு. அங்கு இருக்கக்கூடிய சனி பகவான் அடுத்த 2.5 வருஷத்துக்கு இங்கே இருக்கிறார். அதோட முக்கிய கிரகங்களான குரு மற்றும் ராகு கேது இவங்களுடைய பெயர்ச்சியும் நடக்க போகுது. இந்த அமைப்புகள் அனைத்தையுமே கணக்கிட்டு பார்த்தா 12 ராசிகளும் திருக்கோண பஞ்சாங்கத்தின்படி சனி பெயர்ச்சி வந்துட்டு ஏதோ ஒரு நல்ல பலன்களை கொடுப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கலாம். மேஷத்திற்கு கட்டாயம் நல்ல பலன்களை கொடுக்கத்தான் போகிறாரு. அதை நீங்கள் வந்து அனுபவிக்கத்தான் போறீங்க. அதாவது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 10 மற்றும் 11ஆம் இடத்திற்கு உரியவர். அவர் இப்போ 12ஆம் இடத்திற்கு வருகிறார். உங்கள் ஏழரை சனியுடைய தொடக்கம். அதே சமயம் உங்கள் ராசியில் சனி பகவான் நீச்சம் அடையக்கூடியவராய் வரார். அவர் இப்போ விரயத்துக்கு வருவதும் அடுத்து வரக்கூடிய குரு ராகு கேது உடைய பெயர்ச்சிகளால் மாற்றமும் சகல விதங்களில் நன்மைகளையும் தருவதாக அமையும்.
இந்த சனி பயிற்சியுடைய காலகட்டம் உங்களுக்கு பல வகைகளில் கஷ்டங்களை விலக்கி நல்லதை அதிகமாக கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்க போகுது. அதே சமயம் எந்த ஒரு விஷயத்தையுமே திட்டமிட்டு செயல்படுத்துனீங்க அப்படின்னா இன்னும் அதிகமான நல்ல பலன்களை பெற முடியும். பணியிடங்களில் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு. திட்டமிட்டீங்க அப்படின்னா அதற்கான பலன்கள் அப்படிங்கிறது இன்னும் அதிகமாகவே இருக்கும். மேலதிகாரிங்க உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அது மகிழ்ச்சியும் கொடுக்கும், பதவி உயர்வையும் கொடுக்கும். நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே கைகூடி வரத் தொடங்கும். வேலை இல்லாதவங்களுக்கு கூட புதிய பணி வாய்ப்புகள் உங்கள் மனசு போல கைகூடி வரும். குடும்பத்திலையும் நிம்மதி இருக்கும். புதுசாக வீடு வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க, பழைய வீட்டை புதுப்பிக்கக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டாகும். அசையும் சொத்து அசையா சொத்து சேரும். குறிப்பாக வாரிசுகளால் யோகம் உண்டாகும். சுபகாரியங்கள் இருந்த தடைகள் நீங்க போகுது. வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு இருந்த மனக்கசப்புகள் மனத்தாங்கல்கள் நீங்கி அந்யூன்யம் உருவாக போகுது. அதே மாதிரி செய்து வரக்கூடிய தொழிலில் ஏற்றம் ஏற்பட போகுது. புதிய முயற்சிகளில் மட்டும் அவசரம் வேண்டாம். எந்த ஒரு விஷயத்தையுமே மேசராசி நிதானத்தோடு கையாளணும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட என்ன தெரியுமா எதிர்பார்ப்பாரு? திட்டமிட்டு செயல்படுறீங்களா, நல்லது கெட்டது தெரிஞ்சுக்கிட்டு யார் ஒருத்தவங்க அவங்களுடைய செயல்பாட்டை மாற்றிக்கிறாங்களோ அவங்கள வந்துட்டு சனி பகவான் ரொம்ப பிடிக்கும். அது வந்து மேசம் ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி அரசு மற்றும் அரசியல் சார்ந்த விஷயங்களில் வளர்ச்சி உண்டாகும். இன்னொரு எச்சரிக்கை மேசராசிக்கு சனி பகவான் என்ன கொடுக்குறாருன்னு பார்த்தோம் அப்படின்னா, கூடா நட்பு இருக்கவே கூடாது. வீண் பழிகள் அவர்களால் உங்களுக்கு வந்து சேரும், கவனம் தேவை. அடுத்து கலைஞர்களை பொறுத்த வரைக்கும், படைப்பாளர்களை பொறுத்த வரைக்கும் அரசு வழி பாராட்டுகள் கிடைக்க அதிர்ஷ்ட வாய்ப்பு உண்டு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சோம்பலை தவிர்த்துட்டு மதிப்புக்கும் மதிப்பெண்ணுக்கும் முக்கியத்துவம் கொடுத்தீங்க அப்படின்னா உயர்வு உண்டு. அதே மாதிரி இன்னொரு விஷயத்துல மேசம் வந்து கவனமாக இருக்கணும். பயணத்தில் வேகம் இருக்கவே கூடாது, வித்தைகள் காட்டக்கூடாது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கழுத்து வலி, தலைவலி இந்த மாதிரி சின்ன சின்ன உடல் உபாதைகள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. இதனால் ஆரோக்கியத்தில் அக்கறை இருக்கணும். திரும்ப திரும்ப நான் சொல்கிற விஷயம் என்னன்னு தெரியுங்களா? சனீஸ்வரன் பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன எதிர்பார்ப்பாருன்னா, எல்லா விதத்திலும் ஒரு மனுஷன் வந்து கரெக்டாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பார். அதாவது மனுஷன் எப்படி வாழணும்னு இருக்கு இல்லையா, அதையெல்லாம் யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களாம் சனி பகவானை பார்த்து பயப்பட வேண்டியன்ற அவசியமே கிடையாது. சனி பகவானோ அஷ்டம சனி நடக்கட்டும், என்ன வேணால் நடக்கட்டும், யாரெல்லாம் ஒரு மனிதன் இப்படி தான் வாழணும் அப்படின்ற விஷயத்தை ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க வந்து சனி பகவானை பார்த்து பயப்பட தேவையில்லை. இந்த சனி பகவான் வந்துட்டு நீங்கள் கரெக்டாக இருக்கீங்க அப்படின்னா அவர் ஒதுங்கி போயிட்டே இருப்பார். இப்போ ஒரு பப்ளிக் எக்ஸாம் நடக்குது, நம்ம படிச்சிருக்கோம், நம்ம கொஸ்டின் பேப்பரை பார்த்து நம்ம ஆன்சர் ஷீட்டில் பதில் எழுதிட்டு இருக்கோம் அப்படின்னா டீச்சரை பார்த்து நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் பக்கத்தில் வந்து நின்னா என்ன, நம்மளை பார்த்துக்கிட்டு இருந்தால் என்ன, நமக்கு தெரிஞ்சது நம்ம அதை எழுதிட்டு இருப்போம் இல்லையா? அதே மாதிரி தான் இதே பிட் அடிக்கிறவங்க படிக்காதவங்க வந்து பயப்பட்டு தான் ஆகணும். ஸோ மேசராசிக்கு இந்த சனி பகவானுடைய இந்த ஆரம்பம் அப்படிங்கிறது உங்களுக்கு பயத்தையோ பதற்றத்தையோ கொடுக்கவே இல்லை. நல்லதை தான் அதிகமாக கொடுப்பார். ஸோ பயப்பட வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். தினமும் கொஞ்ச நேரமாவது உடற்பயிற்சி செய்கிறதுல முக்கியத்துவம் கொடுங்க. இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி காலகட்டம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க உங்களுக்கு அறிவுறுத்தக்கூடிய தெய்வம் என்ன தெரியுமா? எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் முருகப்பெருமானை கும்பிடுறது சிறப்பான விஷயம். அதே மாதிரி உங்களால் முடிஞ்ச நேரங்களில் திருவெண்காடுல வீற்றிருக்கக்கூடிய புதன் பகவானுடைய தலத்திற்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கைங்கிறது இன்னும் பசுமையாக மாறும். இன்னும் இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது மேஷத்துக்கு எந்த மாதிரியான நல்லதை கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவரைக்கும் இழுபறியாக இருந்த விஷயங்களில் தடைகளை நீக்கி வைக்கிறார். தொழிலில் வேகம் எடுக்க வைக்கிறார். கடின உழைப்பால் முன்னேற்றத்தை கொடுக்கிறார். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டு. அது மட்டும் இல்லாமல் யோக பலன்களை அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் கட்டாயம் இருக்க போகுது. கஷ்டம், துன்பம், தடைகள், தாமதம் எல்லாமே மறைய போகுது. அதாவது ஏகபோக வாழ்க்கைக்கு தொடக்கம்னே சொல்லலாம். பயம் வேண்டாம். ஓம் நமச்சிவாய. நன்றி, வணக்கம்.